வணக்கம். கதலி சாகுபடியில் நாம் இன்றைக்கி வாழைக்கன்று நடவு செய்கிறது எப்படிங்கிறது பார்க்கலாம். கன்று நடவு செய்கிறது வந்து 6 அடி இல்லை 8 அடியும் கூட கேப் விட்டு நாம் நடவு செய்யலாம். கன்று நடவு செய்கிறதுக்கு வாய்க்கால் வந்து 6 அடி கேப்பு விட்டு நம்ம வாய்க்கால் எடுத்துடுறோம். ஒரு கன்றுக்கும் இன்னொரு கன்றுக்கும் வந்து 6 அடி கேப் விட்டு நாம் நடவு செய்யலாம். நடவு செய்கிறதுக்கு முன்னாடி கிழங்குல தோண்டி வச்சுருப்போம்ல, அந்த கிழங்குகளை வந்து தண்ணியில் வேப்பெண்ணெய் ஊற்றி அதில் வந்து டிப் பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நடவு செய்யலாம். நடவு செய்யும் போது குழி எடுத்து வேப்ப புண்ணாக்கு போட்டு நம்ம நடவு செஞ்சோம்னா புழு தாக்குதல் எந்த மாதிரி நோவு வராது. ஒரு அரை அடி குழி எடுத்து கிழங்கு மட்டும் மண்ணில் மூடுற அளவுக்கு வச்சுட்டு மண்ணை போட்டு மூடி விட்டுடலாம். மூடி விட்டோம்னா அது முளைச்சி வர்றதுக்கு வந்து ஒரு வாரத்துலேயே முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். அடுத்து இதுக்குள்ளே என்னென்ன ஊடு பயிர் போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.